Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
Kashmir தாக்குதலுங்கிறது இந்த இந்திய துணைக்கண்டத்தையே மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் நமது பிரதமர் சொன்ன விஷய சில விஷயங்கள், சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறதுல இருந்து பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறணும் என்று சொல்வதிலிருந்து பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. உடனே பாகிஸ்தானும் நாங்களும் அதிரடி தாக்குதல் பண்ண போகிறோம், நாங்களும் இது மாதிரி முடிவுகள் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் அனுபவத்தில் இந்த மாதிரியான பார்டர் பிரச்சனை பார்த்துருப்பீங்க. எழுபத்தொன்று பங்களாதேஷ் போர்லேருந்து கார்கில் போர்லேருந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் நிறைய நேரடியாகவே நீங்கள் செய்தியாளராக கலங்கண்டிருப்பீங்க. இந்த பிரச்சனையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
உலகெங்கிலும் வந்து பயங்கரவாதத்திற்கு எதிர்ப்பு இருக்கிறது. எல்லை கடந்த பயங்கரவாதங்கிறது ஒரு ப்ராக்சி வார், நிழல் யுத்தம். அதை வந்து அனுமதிக்க முடியாது. அந்த நிழல் யுத்தத்தின் விளைவாக அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டிருப்பது ரொம்ப அதிர்ச்சியான கண்டனத்துக்குரிய செய்தி. உலகம் இதை கண்டிக்கிறது, இந்தியா எல்லா நாடுகளும் கண்டிக்கின்றன. ஆனால் இதை தாண்டி நம்ம இந்த பிரச்சனையை எப்படி அணுகணுங்கிறது தான் இதில் கேள்வி. நான் வந்து பஞ்சாப்ல வேலை பார்த்தாங்க. Punjab, Haryana, Rajasthan, part of Rajasthan. பஞ்சாப்னா அமிர்த்சர் head quarters, பொற்கோவில் இருக்கிற அமிர்த்சர். இப்போ மூடி இருக்காங்க இல்லையா அந்த வாகா பார்டர். அந்த பார்டர் நான் இருந்த ஊர்ல இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வரும்.
இந்த இந்திரா காந்தி படுகொலைக்கு முன்பா? இந்திரா காந்தி படுகொலைக்கு முன்பா?
ஆ எழு எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறு அஞ்சு எழுபத்தாறு.
ஆ எழுபத்தஞ்சு. சரி சரி. ஆ
எமர்ஜென்சி வரல அப்போ. எமர்ஜென்சி வருது, எமர்ஜென்சிக்கு ஜஸ்ட் கொஞ்சம் முன்னாடி. ஜெயில் சிங் வந்து சிஎம் அப்போ, நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங் வந்து பஞ்சாப் ஆமாம், பஞ்சாப் சிங்.
குடியரசுத் தலைவர் ஜெயில் சிங், ஜெயில் சிங். ஆ ஆ
கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு தடவையாவது அவரை பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு பதவி அது. கிராமங்கள் பூராமே சுற்றுப்பயணம். ஆனால் நான் போய் இறங்கின உடனே நீங்க முசல்மானான்னு தான் கேள்வி கேட்டாங்க.
ஓ
ஆ முசல்மான் ஹை அப்படின்னு தான் கேள்வி கேட்டான். அதாவது நம்ம பேர் அதெல்லாம் அவனுக்கு கொஞ்சம் புதுமையாக இருந்திருக்கும்.
ஷியாம் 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 முகமதுன்னு நினைச்சாங்க.
நம்மளுடைய அது இல்லை, இயற்பெயர் சண்முகம், சண்முக சோமசுந்தரம், அது ரொம்ப புதுமையாக இருந்திருக்கும்.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது நம்ம தோற்றம் எல்லாமே மாறுபட்டதாக இருந்திருக்கும்.
ஆ
ஆனால் இல்லைன்னு நம்ம மறுத்த பிறகு அதுக்கு பிறகு அவங்க சகஜமாக இருந்தாங்க. ஏன்னா கிராமங்கள்ல இந்த கேள்வி இருந்துச்சுங்க. நிறைய ஊர்ல அப்போ வந்து தங்குற வசதியெல்லாம் கிடையாது.
ஓ
இப்போ கிராமத்துல நம்மளோட முகவர் வீட்டில் தான் தங்கணும்.
ஆ
ஒரு கட்டில் போட்டு கொடுப்பாங்க, அங்கே தான் தங்கணும். அநேகமாக அங்கே தான் சாப்பிடணும். இப்படி தான் நிலவரம். சட்லஜ் ரிவரோட ஒரு கிளை நதி அங்கே வரும். இப்போ நம்ம சிந்து ஒப்பந்தத்தில் அதெல்லாம் தான் தடுத்துருக்குறோம். அது அதை அப்படியே கையிலே அள்ளி குடிக்கலாம், அந்த அளவுக்கு அது வந்து பெரிய அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை வயல்கள், ஃபுல்லாக கோதுமை வயல்கள். இதில் ப்ராக்டிக்கலாக எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஊர் டரன் டரன்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு தான் நான் சண்டிகர்லேருந்து பஸ்ஸில் போய் அந்த ஊரில் தான் இறங்கினேன். அங்கே வந்து நிலமே கிடையாது. ஒரு மாதிரி வறண்ட பூமி மாதிரி தான் இருக்கும். நிலம் இருக்கும், ஆனால் நிலத்தோட அளவை விட உரம் அதிகமாக விற்பனையாச்சு. இப்போ என்ன காரணம்னு கேட்கும்போது பாகிஸ்தான்லேருந்து வந்து விவசாயிகள் இங்கே வந்து தலைச்சுமையாக வந்து உரத்தை வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம ஓன் முகவர்கள் சொல்கிறாங்க. தடுக்கலாம் முடியாது. அவன் ஏதோ கிராம ரூட்ல வந்துகிட்டே இருப்பாங்க. இன்னைய தேதி வரைக்கும் அப்படித்தான், எல்லா ரூட்லேயும் எல்லாரும் வருவாங்க. நீங்கள் வாகா பார்டரை மூடினாலும் பற மற்ற ரூட்லேருந்து வருவாங்க. இப்போ உதாரணமாக போதைப் பொருள் நடமாட்டம் எப்படி பஞ்சாப்ல இவ்வளோ பெருசாக இருக்கு, எல்லை கடந்த போதைப் பொருள் தான் வந்துக்கிட்டே இருக்கு. கை தலைச்சுமையாக கைச்சுமையாக கொண்டு வந்துருவாங்க. இப்போ இதை தடுக்க வேண்டியது யாரோட பொறுப்புன்னா மத்திய அரசாங்கத்தோட பொறுப்பு தான். ஏன்னா மற்ற மாநில அரசாங்கம் என்ன செய்ய முடியும்? இப்போ kashmir இல் ஒரு மாநில அரசாங்கம் இருக்கு, அவங்களால நேரடியாக பயங்கரவாதத்தை எல்லாம் தடுக்கிறதுக்கான ஸ்கோப்பே கிடையாது. அப்போ நம்ம என்ன மாறு தட்டிக்கிறோம்? பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழித்து விட்டோம், முன்னூத்தி எழுபது ரத்து பண்ணோம், இன்னைக்கு வந்து kashmir அமைதி பூமி ஆயிடுச்சு. ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி, ஒரு பாதுகாப்புங்கிற ஒரு தவறான உணர்வை நம்ம வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறோம்னு தவறான உணர்வை ஊட்டியாச்சு. எல்லாரும் வராங்க, வெளிநாட்டு டூரிஸ்ட்லாம் வராங்க. இப்போ சமீபத்தில் கூட amit shah சொன்னார், modi சொன்னார், வெளிநாட்டு டூரிஸ்ட்லாம் வராங்க, நம்ம kashmir இல் முழு அமைதி திரும்பிடுச்சு, காஷ்மீரி யங்ஸ்டர்ஸ் பூரா அவங்க வந்து அமைதி பாதைக்கு வந்துட்டாங்க, டூரிஸ்ட் இன்கம் பெருசாக பெருகி இருக்கு. இப்போ இதெல்லாம் நம்பி எங்கள் ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவரோட டாட்டர், ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும், ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி kashmir இல் டியூலிப் மலர் மலர்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மலர்கள் ஒரே தோட்டத்தில் ஒரே நேரத்தில் மலருது. அதை பார்க்கறதுக்காக இங்கேருந்து போகிறாங்க. போனால் இப்போ போயிட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும்போது எல்லாம் ஒரு நூறு அடிக்கு ஒரு இராணுவ வீரர் நிற்கிறாரு. பார்க்கும்போது முதல்ல நமக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப செக்யூர்டாக நான் ஃபீல் பண்ணேன். அவங்க கொஞ்சம் modi பக்தர் வேற, ரொம்ப செக்யூர்டாக ஃபீல் பண்ணேன். போயிட்டு வந்துட்டோம். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான டூரிஸ்ட் ஒரே நேரத்தில் வந்தாங்க. இப்போ நான் கூட நினச்சேன், சரி பெரிய அளவுக்கு நிலைமை திருந்திருக்கு போல இருக்கு, பல்லாயிரக்கணக்கான டூரிஸ்ட் வராங்களே அப்படின்னு. இது ஃபால்ஸ் சென்ஸ். இதை நம்பி நிச்சயமாக அவங்க ரிலேட்டிவோ இல்லை யாரோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அங்கே போயிட்டு ஸ்ரீநகரை தாண்டி வேற ஏதாவது இப்போ இந்த பகல்கா மாதிரியான பகுதிகளுக்கு போயிருந்தாங்கன்னா, ஏன்னா அது வந்து ரோடு வழியாக போக முடியாது, சம்பவம் நடந்த இடம் குதிரை வழியாவோ இல்லை கால்நடையாவோ தான் போகணும், போயிருந்தாங்கன்னா மாட்டியிருப்பாங்க. என்ன காரணம்னா அங்கே பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு சிலர், இந்த ஒரு சிலர் வந்து பார்டரை கிராஸ் பண்ணி தான் உள்ளே வந்திருக்கணும். நம்மகிட்ட வந்து ஏராளமான ஆள் இல்லா விமான கண்காணிப்பு, ஏராளமான கண்காணிப்பு மெத்தட் இருக்கு, நவீனப்படுத்தி இருக்கிறோம். ஆனா இவங்க வந்து பல மணி நேரம் கிராஸ் பண்ணி இந்த புல்வெளிக்கு வந்து சேர்ற வரைக்குமே யாருமே அப்ப கண்டுபிடிக்கலையா? அப்படின்னா என்ன இன்டெலிஜென்ஸ், மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் புலனாய்வுத்துறை இருக்குங்க. kashmir ஏ வந்து முழுக்க முழுக்க இராணுவத்தோட பாதுகாப்புல இருக்கு. அவ்வளவு செலவு பண்றோம். பசும்பொன் தேவர் அந்த காலத்திலே பாராளுமன்றத்தில் என்ன சொன்னார்னா, இந்த kashmir உக்கு நம்ம செலவு பண்ண பணத்தை வச்சு நாலு kashmir ஐ விலைக்கு வாங்கிடலான்னாரு.
நான் அதை குறிப்பிட்டிருக்கேன். என்னன்னா அவ்வளவு செலவு பண்றோம் நம்ம, ஆனாலும் இந்த சம்பவம் நடக்குது. அப்போ இது இதுல இருக்கிற ஓட்ட உடசலை சுட்டி காட்டினா இனிமேல் இப்படி நடக்காதபடி பாத்துக்குங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு கிடைக்கிற பட்டம் என்ன? பட்டம் தேஷ்கா விரோதி,
தேச தேச துரோகி, பிரிவினைவாதி ஏதாவது சொல்லிடுவாங்க.
பிரிவினைவாதி. தமிழ்நாட்டுக்காரன் எப்பவுமே இப்படிதான் பேசுவான், தேச விரோதி. அப்போ எதை மறைக்கிறோம் நம்மன்னா, நம்மளோட தவறுகளை நம்ம மறைக்கிறோம், இல்லைன்னா அதை தேர்தலுக்கு வெற்று அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்கிறோம். இது தொடர்ந்து நீங்க இதை பார்க்கலாம். இது இன்னும் சொல்ல போனா காங்கிரஸ் காலத்துலயும் கொஞ்சம் இருந்துச்சு, அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். bjp மட்டும்தான் சொல்ல மாட்டேன், bjp காலத்துல ரொம்ப அதிகமா இருக்கு.
ம் ம் இல்லை, இப்ப இந்த சூழலுக்கு பிறகு நான் இப்ப இந்த சம்பவம் நடந்தது ஏன் நடந்ததுங்கிறது ஒரு ஆய்வா இருக்கட்டும். இதற்கு பிறகு ஒரு அரசு என்ன செஞ்சிருக்கணும், என்ன மாதிரியான விளக்கம் தரணும் மக்களுக்கு? வந்து இப்ப மக்களுடைய உயிர் போயிருக்கு, மக்களுடைய உயிருக்கு பொறுப்புங்கிறது உள்துறை அமைச்சகம், இராணுவம், பாதுகாப்புத்துறை, பிரதமர், இவங்க தான். இது கட்சியை விடுங்க, எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், ஜனதா ஆட்சி செய்யட்டும், காங்கிரஸ் ஆட்சி செய்யட்டும், ஏதோ ஒண்ணு, குஜராத் கவர்மெண்ட்டோ modi கவர்மெண்ட்டோ, இப்ப எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் தர வேண்டிய ஒரு சுற்றுலா பயணியா போன ஒரு ஆர்மி மேன்னா பரவாயில்ல, ஆர்மி மேன்னா பரவாயில்ல இல்ல, ஆர்மி மேன் அதுக்கு தயாரா நிக்கிறாங்க. சாதாரணமா சுத்தி பார்க்க போனா ஒரு இந்தியன் இறந்திருக்காங்க. அப்ப அதுக்கு பொறுப்பு அரசு தான். அரசு அதற்கான நடவடிக்கையை சரியா செஞ்சிருக்கா? இதற்கான பதிலை சரியா சொல்லியிருக்கா? இனி அது நடக்காம இருக்கிறதுக்கான வேலைகள் அவங்க ஈடுபடுறாங்களா? அவங்களுடைய அறிக்கைகள், பேச்சுக்களை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
சரியா செஞ்ச மாதிரி தெரியலீங்களே. இப்போ பொறுப்பேற்று உடனடியாக தார்மீக பொறுப்பேற்று யாராவது ஒருத்தர் வந்து பதவி விலகி இருக்கணும்ல. இந்தியா வந்து ஜனநாயக நாடுங்க. பாகிஸ்தான்ல வந்து அர மூணு அரசியல்பாங்க, triple A, A for Allah, A for army, A for America. இந்த மூணு ஏ தாங்க பாகிஸ்தானோட அரசியல். இது தொடர்ந்து நீங்க பார்க்கலாம்.
ஓ
இப்ப இவ்வளவு ட்ரம்ப், modi, ஹம்தோனோ தோஸ்து கை தோஸ்த் தோஸ்துன்னு பாட்டு பாடுறாங்கல்ல, ஆனா பாகிஸ்தானை வந்து கடுமையாக கண்டிப்பார்களா? இல்ல வந்து இங்க இருந்து நம்ம நடவடிக்கை எடுத்தோம்னா நம்மளை ஆதரிப்பாங்களான்னா ஆதரிக்க மாட்டாங்க. சிம்பிள் ரீசன் என்னன்னா, அவங்களோட மற்ற பாலிசி, மிடில் ஈஸ்ட் பாலிசிக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு தேவை. அமெரிக்கன் பாலிசியை தாண்டி எதுவுமே வராது. இப்ப இம்ரான் கான் அங்க வந்து பொதுமக்களோட ஏகோபித்த வெற்றி பெற்ற அரசியல்வாதி. யார் ஆட்சி நடக்காங்க? இம்ரான் கான் ஆட்சி நடக்கா? இம்ரான் கான் ஜெயிலில் இருக்காரு. கேட்டா பல குற்றச்சாட்டுகளை சொல்லிடுவாங்க. அங்க நடக்கிறது உண்மையிலே அந்த இன்னொரு ஏ ஆர்மி தான். அப்போ ஆர்மிக்கு பொறுப்பு கிடையாது. நம்ம சிவிலியன் கவர்மெண்ட், நமக்கு வந்து பொறுப்பு இருக்கு, நாட்டு மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு, தேசங்களின் தேசம், ஏராளமான மாநிலங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அங்க போறாங்க இல்லையா? இப்ப தமிழ்நாட்டுக்காரங்க எவ்வளவு பேர் அங்க அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னு நீங்க பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் கர்நாடகாரங்க உயிரே இழந்துட்டாங்க. அப்போ இந்தியா முழுவதும் kashmir க்கு போகுது. அப்ப kashmir க்கு போகும்போது இப்ப நம்ம எடுக்கிற பல முயற்சிகள் kashmir ஐ மேலும் அந்நியப்படுத்தும். இப்ப யாருமே போக மாட்டாங்க.
ம்
அப்படியே கம்ப்ளீட்டா வந்து அங்க இருக்கிற டூரிசம் பிசினஸ் எல்லாமே படுத்து போயிடும். இனி அடுத்தாப்புல ஒரு செக்யூர்டு ஃபீலிங் வர்றதுக்கு அவங்க நம்பவே மாட்டாங்க. கவர்மெண்ட் என்னதான் kashmir செக்யூர்டா இருக்குன்னு சொன்னாலும் யாரும் நம்பி போக மாட்டாங்க. நம்ம எடுக்கிற எதிர் நடவடிக்கை பாருங்க. இப்போ வந்து சிந்து ஒப்பந்தம் ரத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஒப்பந்தம். நான் அக்ரிகல்ச்சர் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது அந்த ஒப்பந்தத்தை எங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பாடமாக சொல்லிக் கொடுப்பாங்க. என்னன்னா உலக நதிநீர் ஒப்பந்தங்கள்ல அது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
ரெண்டு நாடுகளுக்கு இடையே நதிநீர் ஒப்பந்தம் போடும்போது பல சிக்கல்கள் இருக்கு. ஆனா ஒரு யூனிவர்சல் பிரின்சிபிள் என்னன்னா கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு முன்னுரிமை. இப்ப இதுல எது கீழ்ப்பாசனம்? பாகிஸ்தான். மூணு ரிவர் வந்து நமக்குங்க, மூணு ரிவர் அவங்களுக்கு. மேற்கு நோக்கி ஓடுற ரிவரோட கடல்ல கலக்கிற இடம் அரபிக்கடல். இன்னொரு மற்ற ரிவர்களும் கடல்ல கலக்கிற இடம் அரபிக்கடல். கீழ்ப்பாசனத்துல யார் இருக்கான்னா பாகிஸ்தான் இருக்கு. அப்போ கீழ்ப்பான பாசன விவசாயிகளுக்கு முன்னுரிமை தானே நம்ம காவிரி பிரச்சனை சொல்றோம். இப்போ தஞ்சாவூர்காரனுக்கு முதல்ல தனி திறந்து விடுன்னு தானே நம்ம சொல்றோம்.
ஆமா.
கர்நாடகா அது வந்து ரெண்டு மாநிலங்களுக்கு இடையான பிரச்சனை, இது நாடுகளுக்கு இடையான பிரச்சனை. ஒரு சாதாரண குளத்து பாசனம் ஊர் எடுங்க, கடைசி நிலம் யாருக்கு இருக்கோ அவனுக்கு தான் முதல்ல தண்ணி திறந்து விடுவாங்க. என்னன்னா அப்பதான் அது அப்படியே படிப்படியா வந்து மேல் பாசனம் வரைக்கும் வரும், தண்ணி வரும். இது சாதாரண பிரின்சிபிள். ஆனா அதை நம்ம ரத்து பண்றோம்.
இல்ல, அது இயற்கை நீதி அதானே, இயற்கை இயற்கை நீதி அதானே. இது தமிழன் தஞ்சாவூர் பாகிஸ்தானு விட்டுட்டு இயற்கையோட நீதியே அப்படித்தானே, மேல இருந்து கீழே வர்றதுதானே.
நாலு கோட்பாடு இருக்குங்க மொத்தமே, நாலே நாலு கான்செப்ட் இருக்குங்க. இந்த நாலு கான்செப்ட்ல இந்த கான்செப்டை தான் உலகம் வந்து அங்கீகரிச்சிருக்கு, கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு முன்னுரிமை. நம்ம வந்து இப்ப ரத்து பண்றோம். இதுக்கு முன்னாடி சிந்து ஒப்பந்தத்தை வந்து bjp ஆதரிச்சுதான்னா ஆதரிக்கல. அவங்க முதல்ல இருந்தே இதுக்கு எதிர்பார்த்தா இருந்தாங்க. இது வந்து இந்தியர்களின் நலனுக்கு புறம்பானது. என்னன்னா ஜவஹர்லால் நேரு எதுக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. சரி, அடிப்படையில நம்ம வந்து நாடு ரெண்டா பிரிஞ்சு பல கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஒப்பந்தம் போடுறோம், ரெண்டு நாடுகளுக்கு இடையான நதி நதி நீரை பங்கிடுவதுன்னு. இப்போ வந்து திடீர்னு வெள்ளம் வருது, பாகிஸ்தானுக்கு தண்ணியே விடாம நம்மளே தடுத்து நிறுத்திட முடியுமா? நம்முடைய என்ன ஃபெசிலிட்டி இருக்கு? அப்ப தண்ணி திறந்தானே விடணும். காவிரியில வெள்ளம் வரும்போது அவன் திறந்தானே விடுறான். அப்போ இப்படியான ஒரு பிரச்சனை மாறுதட்டிக்கிறதுக்கு தான் உதவுமே தவிர நிஜமான தீர்வா மாறாது. இப்போ வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன உதாரணம் தான். வாகா பார்டர் ஒரு பர்டிகுலர் இடத்துல இருக்குங்க, க்ளோஸ்டு, அது வழியா போக முடியாது, வர முடியாது. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள் வழியா இந்தியாவுக்குள்ள வர்றவங்க போறவங்க, அப்புறம் ஏன் வந்து போதை மருந்து கடத்தல வந்து தடுத்தே நிறுத்தல? பஞ்சாப் கவர்மெண்டோட பொறுப்பா, இல்லைன்னா பார்டர் கண்ட்ரோல்ல இருக்கிற மத்திய அரசாங்கத்தோட பொறுப்பா? அப்போ அது வெறுமனே ஒரு என்ன சொல்ல, ஒரு மாறுதட்டிக்கிற நடவடிக்கை தான். நாங்க பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. இங்க ரெண்டு பார்டருங்க. ஒரு பார்டரை நீங்க இன்டர்நேஷனல் பார்டர் வாகா பார்டர், இன்னொரு பார்டர் வந்து பார்டர் கிடையாது, லைன் ஆஃப் கண்ட்ரோல் தான், எல்ஓசி. அதுதான் kashmir ல இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் போரை நம்ம நிறுத்திட்டோம். அந்த நேரத்தில் படைகள் நிலை கொண்ட இடம் நமக்கு வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோலாக இருக்கு. லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி அவன் வரான். ஏன்னா அவன் வந்து உயரத்தில் இருக்கான், சிகர பகுதியில் இருக்கான். நம்ம வந்து த ஒரு ஒரு பந்து கிண்ண மாதிரி பகுதின்னு வச்சுங்களேன். இதை ஒரு பந்தோட சென்டர் போர்ஷன் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிற ஒரு இடம்.
ம்
இப்போ நான் பார்த்த பங்களாதேஷ் யுத்தம் பாகிஸ்தான் தான் அது. ரெண்டு பாகிஸ்தான், அப்போ டூ நேஷன் தியரி, ரெண்டு கடையில இவ்வளோ பெரிய லேண்ட் ஸ்பேஸ் இருந்துச்சு. பங்களாதேஷ் மொழி ரீதியான உரிமை, அவங்க வந்து வங்க மொழி அழிகிறதுங்கிற ஒரு உணர்வு இருந்துச்சு. வங்க மக்கள் நசுக்கப்படுகிறார்கள் நினைச்சாங்க. முஜிபுர் ரஹ்மான் வந்தாரு, இங்க ஏராளமான அகதிகள் வந்தாங்க. அதோட இந்திரா காந்தி அம்மா எடுத்த நடவடிக்கை, அதுக்கு பிறகு வங்கதேசம் பிறந்தது. வங்கதேசம் இன்னைக்கு நமக்கு எதிராக இருக்கு. ஆனா ஏன் எதிராக இருக்கு? பாகிஸ்தான்காரன் இப்ப என்ன சொல்றான்? உங்களோட தப்பு தாங்க இந்த உணர்வுகளுக்கெல்லாம் காரணம், நீங்க ஏன் வந்து வக்ஃப் ஆக்ட் கொண்டு வந்தீங்க அப்படி கொண்டு போறான்.
ப- பங்களாதேஷ் உருவான காலத்துல இருந்து இந்தியாவுக்கான நாடா தானே இருந்தது. அதுக்கு விமர்சனமே இந்தியாவோட பெப்பட்டு, இந்தியாவோட பெப்பட்டுன்னு தானே சொல்லுவாங்க அதை.
இருந்தது. எது அது என்ன ரீசன்னா, அவன் ஹசீனாவோட சில நடவடிக்கைகள் அதற்கு காரணம். ஆனா ஹசீனாவுக்கு எதிரான உணர்வு அங்க இருந்துச்சுல்ல. இப்ப வங்கதேசத்தின் தந்தை, அவங்க குடும்பத்து ஒரு பெரிய ஒரு பெரிய பாப்புலர் ஃபிகர், அவங்க வந்து இந்தியாவில வந்து அடைக்கலம் ஆகியிருக்காங்க. அப்போ நீங்க வந்து வங்கதேச அரசு அங்க வந்து இன்னைக்கு தேதிக்கு லீகல் அரசு அது இல்லை, இவங்க இந்தியாவில் இருக்கிறதே தப்பு, திருப்பி அனுப்புங்கன்னு அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருப்பி அனுப்ப முடியுமா நம்மளால? இப்ப இதுல வந்து என்ன சிக்கல் வருது? ரெண்டு நாடுகளுக்கு இடையான உறவு தானே அது. அந்த அந்த ஒரு நாடு என்பது பாகிஸ்தானின் ஒரு பகுதியாக இருந்தது. ரெண்டுக்கு இடையில அவ்வளவு பெரிய டிஸ்டன்ஸ். போர் தொடங்கின உடனே நம்ம என்ன பண்ணோம்? வான்வெளி பகுதியை தான் தடை பண்ணோம். இது வழியா விமானங்கள் பறக்க முடியாது. இப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுது? எங்க லேண்ட் ரூட்ல விமானம் நீங்க பறக்க விட முடியாதுங்குது. யார் பாதிக்கப்படுவாங்க? இந்தியா தான் பாதிக்கப்படும். என்ன காரணம்னா, இங்க இருந்து ஏராளமான பேர் மேற்கத்திய நாடுகளுக்கோ இல்லை வந்து அரேபிய நாடுகளின் சில பகுதிகளுக்கோ போறதுக்கு பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸ் தான் நமக்கு வந்து வசதி, சீப்பு, எரிபொருள் சிக்கனம். அப்போ வந்து நமக்கு எந்த ரீதியில பாதிப்பு ஏற்படும்னா அன்றாட அன்றாடம் பாதிப்பு ஏற்படும். அவங்களுக்கு அதுல பாதிப்பே ஏற்படாது. ஏன்னா வங்கதேசம் அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியன் லேண்ட் ரூட்டை பயன்படுத்த வேண்டியதில்லை, அது தனி நாடா இருக்கு. பாகிஸ்தானோட லேண்ட் ரூட்டை அவங்க பயன்படுத்தி அவங்க பிற நாடுகளுக்கு போவாங்க. சரி, பாகிஸ்தான் நல்ல நிலைமையில இருக்கான்னா சுத்தமா அவங்க மூணு வேளை சாப்பிட்றவனே வந்து அறுபது சதவீதம் பேர் மூணு வேளை சாப்பாடு இல்லைங்க.
ஆமாம்,
ரெண்டு வேளை சாப்பாடு இல்லாதவங்க ஏராளமான பேர். ஒரே ஒரு வேளை சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்றவங்க இருக்காங்க. பெஷாவர் எக்ஸ்பிரஸ் அங்க இதே இருபத்தாறு பேர் அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் கடத்தல அவங்க இறந்து போனாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? இந்திய தீவிரவாதிகள் எங்க ட்ரெயினை கடத்திட்டு போயிட்டாங்க. நம்ம என்ன சொல்றோம்? இஸ்லாமிய தீவிரவாதிகள் இங்க வந்துட்டாங்க, பாகிஸ்தான் தீவிரவாதிகள். அப்ப மத ரீதியாகவே இப்படி எல்லாத்தையும் நம்ம கொண்டு போயிட்டே இருந்தோம்னா எப்ப இதுக்கு தீர்வு வரும்? எத்தனை வருஷமா இது நடந்துட்டு இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. அப்ப பாகிஸ்தானுடன் போர், பாகிஸ்தானியர்களை உடனே அடித்து விரட்டணும், சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்யணுங்கிறதெல்லாம் தீர்வு கிடையாது. அந்த இராணுவம் எப்படி பலம் இழந்தது, எப்படி உள்ளே வந்தது, நம்ம புல்வாமாவிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளவில்லையா, இராணுவ ரகசியம் எப்படி வெளியே போச்சு, இதற்கான விடையை இவர்கள் தருவதற்கு பதிலாக பாகிஸ்தானுடன் போர், தேசபக்திக்கு தயாராகுங்கள் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. நீங்க சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் டி டி கிருஷ்ணமாச்சாரி, உட்பட பல தலைவர்கள் தார்மீக பொறுப்பேற்று தங்கள் துறை சார்ந்து பிரச்சனை வரும்போது பதவி விலகி இருக்கிறாங்கல்ல. டி டி கிருஷ்ணமாச்சாரின்னு தான் நினைக்கிறேன், முத அந்த ரயில்வே விபத்து ஏற்பட்ட போது.
இல்ல ஏன் நம்ம அரியலூர் ரயில் விபத்துக்கு ஓவி அழகேசன் உட்பட லால் பகதூர் சாஸ்திரி உட்பட பதவி விலகலையா?
ஆ ஓவி அழகேசன்.
நம்ம உதாரணம் தானே அது.
ஆமா ஆமா. அப்ப திமுக காரங்க மேடை மேடை சொன்னதானே, அரியலூர் அழகேசா நீ ஆண்டது போதாதா மக்கள் மாண்டது போதா.
நம்ம நீ ஆண்டது மக்கள் மாண்டது. ஆமா ஆமா
அது தி திமுக காரங்க தானே அதை பேசுனது.
ஆமா. அரியலூர் அழகேசா நீ ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா?
மாண்டது. ஆ. அது மட்டும் இல்லாம இந்திய எதிர்ப்பு போர் நடக்கும் போதே காங்கிரஸ்காரங்களே பதவி விலகி இருக்கிறாங்க.
அதேதான் பதவி விலகல். ஆமா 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 பதவி விலகல்.
ஆமா
அவங்க ராஜினாமா கடிதத்தை ஏத்துக்கிடல, ஆனா பதவி விலகல் கடிதம் கொடுத்தாங்க. சரி, அடிப்படையிலே வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான்ல இராணுவ முகாம்கள் இருக்கு, தீவிரவாதிகள் பயிற்சி முகாம் இருக்கு. ரெண்டுக்கு இடையில வந்து டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி தான். இராணுவத்தோட ஆதரவு இல்லாம தீவிரவாதிகள் பயிற்சி முகாம் இயங்க முடியாது. நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதலோட தீவிரவாதிகள் பயிற்சி முகாமை நம்ம அழிச்சோம். அதாவது நமக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், பயிற்சி முகாம் எங்க இருக்குன்னு துல்லியமா தெரிஞ்சாதான் நீங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்த முடியும்.
ஆமா ஆமா.
அப்போ துல்லியமா தெரியும் போது நம்மளால ஏன் வந்து நூற்றுக்கணக்கான கிலோ கொண்ட RDX பொருளை ஏத்திட்டு வந்த வாகனத்தை பல நூறு கிலோமீட்டர் எப்படி நம்ம உள்ள அளவு பண்ணணும்?
உள்ள அனுபவம்.
சத்யபால் மாலிக் இதைத்தான் சொன்னாரு. அவர் kashmir கவர்னரா இருந்தார்.
ஆமா
கவர்னரா இருந்த வரைக்கும் வாயவே திறக்கல.
ஆமா
நம்ம கவர்னர் மாதிரி தான் வாயவே திறக்கல. கவர்னர் பதவி போன பிறகு இல்ல இல்ல நான் இதை ஆரம்பத்துல சொன்னேங்க, இவங்க தான் கேட்கல, இதை சொன்னா வந்து நான் கெட்ட பேர் ஏற்படும்னு சொல்லி என்னை தடுத்துட்டாங்கன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல modi அவர்கள் முந்நூறு சீட்டுக்கு மேல ஜெயிச்ச பிறகு அவர் சொன்னாரு. அப்புறம் சிபிஐ அவர் சிபிஐயோ இடியோ ஏதோ ஒண்ணு அவர் வீட்டுல விசாரணைக்கு போச்சு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னு தெரியல. அதாவது ஒட்டுமொத்தமாகவே நம்ம நாடு பல நேரங்கள்ல சொந்த பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக இந்த மாதிரியான தீவிரவாத தாக்குதல்களை அரசியல் ரீதியாக பயன்படுத்துது. அது வந்து தவறு. அதே நேரத்துல பாகிஸ்தான் மாதிரியான ஒரு நாடு, அந்த நாடு வந்து ரொம்ப வறுமையில ஒரு நாட்டை நம்ம தள்ளிட்டோம் அப்படின்னா அது இன்னும் பெரிய பேராபத்தா தான் முடியும்.
ஆமா
பிழைக்கிறதுக்கே வழி இல்லைங்க, எனக்கு சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, பார்டரை தாண்டி போய் செத்தா தான் என்னன்னு மனோபாவம் வந்துடும்.
ஆமா. கண்டிப்பா அது ஒரு உளவியல் நல்லது இல்லை.
அதுவும் நமக்கு நல்லது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
போர் வந்துச்சு அப்படின்னா தென் மாநிலங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனா வட மாநிலங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும்.
ஆமா ஆமா.
போருக்கு பிறகு வருகிற பல அரசுகள் வந்து தோற்று தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றன. வின்ஸ்டன் சர்ச்சில் அரசு உலக போருக்கு பிறகு மாபெரும் வெற்றி உலக போர்ல. ஆனா இங்கிலாந்துல வந்து அது பதவி விலகுது, பதவி பதவியை இழக்க நேரிட்டது. மக்கள் விரும்பல. என்னன்னா அழிவு. போர் வந்து யாருக்குமே எந்த லாபமும் எப்போதுமே தராது.
எப்போதுமே தந்தது.
போருக்கு ஆயத்தமாகிறது இந்தியா, modi யின் கண்கள் சிவந்தன, இப்படியெல்லாம் வந்து செய்திகள் வரும்போது பல நேரங்கள்ல ரொம்ப வருத்தமா இருக்கு.
ம். <laughs>
அதாவது இதெல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷமா இதெல்லாம் பார்த்து இவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சு அதுக்கு பிறகு தானே இங்க வந்து சேர்ந்துருக்கோம். கார்கில் போர் எவ்வளவு கஷ்டத்தை நம்ம கொடுத்ததுங்க. நான் இப்போ களப்பத்திரிகையாளர். இதை இப்போ சிம்லா ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்து விட்டோம்னு பாகிஸ்தான் சொல்லுது. சிம்லா ஒப்பந்தத்தோட முக்கியமான விஷயம் என்ன? எல்ஓசியை வந்து நாங்கள் மதிக்கிறோம், எல்ஓசியின் புனிதத்தை பாதுகாப்போம்னு ரெண்டு தரப்பும் சொல்லுது.
அப்படி சொன்ன பிறகுதான் கார்கில் ஊடுருவலே நடந்தது. அவ்வளவு பெரிய போர் நடந்தது, எவ்வளவு போர் இறந்தாங்க. சமீபத்துல கூட வந்து ஒரு வெளிவந்த ஒரு திரைப்படம் கூட அதுல வீரமரணம் அடைந்த ஒருவருக்கான அஞ்சலி மாதிரி இருக்குங்க, சமீபத்திய ஒரு தமிழ் திரைப்படம்.
ஆமா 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 ஆமா
அப்ப அது ஏற்படுத்திய வடுக்கள் இன்னும் நமக்கு ஆறவே இல்லை. அப்போ இந்த ராஜ்ய உறவுகளை மேம்படுத்துதல்னா, இப்ப இம்ரான் கானுக்கு சிறைக்கு போனார் இம்ரான் கான், அவர் வந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருக்கு ஜனநாயக முறைப்படி என்ன நடக்கணுமோ அதை நடக்கலைங்கிறதுக்கு இந்தியா என்னைக்காவது பெரிய ஜனநாயக நாடு என்னைக்காவது கண்டனம் தெரிவிச்சுதா? இப்ப இஸ்ரேல் காசா, காசாவுக்கு ஜனநாயக ரீதியான நியாயம் கிடைக்கலங்கிறதுக்கு இந்தியா என்னைக்காவது கண்டனம் தெரிவிச்சுதா? அப்ப ஏன் ஜனநாயக விழுமியங்கள் மேல நமக்கு உண்மையான அக்கறை இருந்ததுன்னா உலகெங்கிலும் அல்லது குறைந்தபட்சம் நமது அண்டை நாடுகளில் ஜனநாயக மரபுகள் மீறப்படும் போது அதுக்கு எதிராக நம்ம குரல் கொடுத்துருக்க வேண்டாமா? அப்படின்னா அங்க நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருந்திருக்குங்க. இப்ப நம்ம ப்ரோ இஸ்ரேல் எல்லாம் இருக்கோம் இன்னைய வரைக்கும்.
ஆமா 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 இந்தியாவுடைய அரசியல் மரபுக்கே மாறியில இருக்கிறோம்.
ஆஹ் காசாவில் நாங்கள் என்ன செய்தோமோ அதை இந்தியா செய்யுன்றாரு, இந்தியா செய்யுன்றாங்க இஸ்ரேல்ல இருந்து.
கண்டிப்பா. அதாவது போர், அதாவது இந்தியா பாகிஸ்தான் மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனுபவத்திலிருந்து போர் என்பதே வெற்றியோ தோல்வியோ அது எல்லோருக்கும் பின்னடைவா மட்டும்தான் முடியுது, மனித குலத்திற்கு எதிராக மட்டும்தான் இருக்கிறது. அதில் இந்தியாவும் விதிவிலக்கல்ல, சர்ச்சில் போன்ற அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய நாடுகளும் விதிவிலக்கல்ல அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விரிவா சொல்லி இன்றைய சூழலுக்கு ம்
நம்ம சமீபத்துல பாக்குறோங்க, புட்டினோட இது உக்ரைன் படையெடுப்பு, அவ்வளவு பேர் அமெரிக்கா வந்து அவ்வளவு தூரம் வந்து புரோக்கரேஜ் பண்ணி பீஸ் ப்ராசஸ் இனிஷியேட் பண்ணாங்க. இப்ப நேற்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதல். அப்போ உக்ரைன் என்ன சொல்லுது, எங்க தலைநகர் பேர்ல இவ்வளவு வந்துருச்சு, இப்ப அமெரிக்கா வந்து எந்த விதமான அவங்களோட எந்த சமாதான முயற்சியும் எடுபடலைன்னு சொல்லும்போது கடைசியில இப்போ ட்ரம்ப் என்ன சொல்றாரு, stop you Putin, you Putin you stop அப்படின்றாரு. அவன் எப்படி ஸ்டாப் பண்ண போறான்? நீங்க வெள்ளை மாளிகையில இருந்து you Putin you stop அப்படின்னா போதுமா? அப்போ இந்த நன்னம்பிக்கையை ஊட்டுகிற விதமாக நடந்து கொள்ளவில்லை, இதுதான் சிக்கல். நாங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அழிப்போம் அப்படின்னு modi அவர்கள் பீகார்ல பேசுறாங்க. எந்த மூலையில் இருந்தாலும் அழிப்போம்னு. நம்ம எப்படி எந்த மூலைக்கும் போக முடியும்? அமெரிக்கா வந்து பின்லேடனை தாக்கி அழிக்கும் போது கிராஸ் கண்ட்ரியா வந்து அவங்களால பறந்து வர முடிஞ்சதுங்க.
கண்டிப்பா.
நம்ம எப்படி போக முடியும்? உலக நாடுகளோட ஒத்துழைப்பு நம்ம வாங்கணும்ல. இது வரைக்கும் ஐநால இதை பத்தியான கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம ஏதாவது செஞ்சிருக்கோமா? சரி, நம்ம வந்து அமெரிக்கா சப்போர்ட்டு பாகிஸ்தான் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அஷ்யூர்டான்னு நான் கேட்கிறேன். எப்படி அதை அஷ்யூர் பண்ணுவோம்? அவங்களோட பிற பாலிசிகளுக்கு பாகிஸ்தான் தேவை. இப்போ சீனாவோட belt and road scheme, belt and road scheme வந்து சீனா வழியா போகுது. இந்தியாவோட ஸ்கீமுக்கு நம்ம வந்து அரேபியன் கண்ட்ரிஸோட சப்போர்ட்டை நாடுறோம். அவங்க வந்து இஸ்லாமிக் கண்ட்ரிஸு. இப்போ நீங்க வந்து டோட்டலா ஆன்டி இஸ்லாமா இதை கொண்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அங்க இருக்கிற நம்மவர்களோட கதி. இப்பவுமே வந்து நிறைய நண்பர்கள் அங்கேருந்து ஃபோன் பண்றாங்க எங்களால வந்து, அவங்க எல்லாம் ஹிந்துஸ் அங்க வேலை பார்க்காங்க.
ரொம்ப வருஷமா வேலை பார்க்காங்க. இப்போ எங்களால் வந்து இங்கே நிம்மதியாக இருக்க முடியல. கடகன்னிக்கு வந்து ஈவினிங் அங்கே இப்போ சீசன் வந்து சம்மரில் வந்து ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே தான் அவங்க கடகன்னிக்கே போக முடியுங்க நைட்டு. அப்போ போயிட்டு வரும்போது எங்களுக்கு பயமா இருக்கு. இப்போ நீங்கள் வந்து டோட்டலாகவே இப்படியான ஒரு மத பிக்சரையே கொண்டு வந்து விட ஆரம்பிச்சீங்கன்னா பிற நாடுகளில் பிற மதங்களை சேர்ந்தவர்கள் வந்து மத அரசுகள் நடக்கிற நாடுகளில் நம்மவர்கள் வேலை பார்க்காங்களா, அவங்க கதி.
ம் ம் கண்டிப்பா இது நீங்க சொல்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது வெறுமனே வந்து இவங்களுடைய அரசியல் ஈகோ அல்லது இவங்க காண்பித்துக் கொள்வதற்காக இப்படி நடத்துவதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தில் முடியுங்கிறத சர்வதேச அனுபவங்கள் இருந்து நமக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, கார்கில் இவ்வளவு அனுபவம் மட்டும் இல்லை, சர்வதேச அளவிலேயே இந்த போர் இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன நடந்திருக்குங்கிறத ரொம்ப நுட்பமான மக்களுக்கு எடுத்து சொல்றீங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். உங்களை போன்றவர்கள் உங்கள் அனுபவங்களையும் பார்வைகளையும் கருத்துக்களையும் தொடர்ந்து நம்ம சமூகத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து வழமையான உங்கள் பாணியில பல வரலாற்று தரவுகளுடன் நம்ம மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்ததுக்கு மிக்க நன்றி.